ஷூட்டிங் வராம இருக்க ஹாஸ்பிட்டல் செட்டப் பண்ணி அந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்ச கார்த்திக். கார்த்திக் கூட ஏற்பட்ட கசப்பான அனுபவம் பத்தி பிரபல இயக்குனரும் தயாரிப்பாளரும் பாலாஜியோட பையனும் பேசியிருக்காங்க. கார்த்திக் நடிப்புல வெளியான சில படங்கள் பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. இந்த நிலையில பக்கத்து வீட்டு ரோஜா அப்படிங்கிற படத்துல நடிகர் கார்த்தி நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. கார்த்திக் அப்பத்துல இருந்தே பிளே பாய் மாதிரி தான் இருப்பாராம். செட்டில் இருக்கக்கூடிய ராதா கிட்ட சில்மிஷங்களை பண்ணி அலப்பறைய கொடுப்பாராம். இதை பார்த்த அப்பா அவங்களையெல்லாம் வச்சுதான் நான் படம் எடுக்க வேண்டி இருக்கு அப்படின்னு கிண்டலா சொல்லுவாராம். அந்த அளவுக்கு ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமானவங்களா தான் இருந்திருக்காங்க. அந்த படம் நல்லபடியா முடிஞ்சது. அதுக்கு அடுத்ததா சட்டத்தின் திறப்பு விழா அப்படிங்கிற படத்துல அப்பாவும் கார்த்திக்கும் இணைஞ்சாங்க. அதுல கார்த்திக்கு வழக்கறிஞர் கேரக்டர். அந்த படமும் நல்லபடியா அமைஞ்சது. அதை தொடர்ந்து கார்த்திக் நடிப்புல வெளியான கிழக்கு வாசல் படம் ரொம்ப பெரிய ஹிட். இந்த நிலையில தான் சக்கரவர்த்தி படத்திற்கு அப்பா கிட்ட கால் ஷீட் கொடுத்தாரு கார்த்திக். சுமூகமா ஒப்பந்தம் போடப்பட்டுச்சு. படப்பிடிப்புக்காக எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு படப்பிடிப்பு நடத்துறதுக்காக எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கார்த்திக் ஷூட்டிங்க்கு வரவே இல்ல, என்னன்னே தெரியல அப்படின்னு அப்பா அவரோட மேனேஜருக்கு ஃபோன் பண்ணி கேட்க, கார்த்திக் சார் எங்க இருக்கிறாரு அப்படிங்கிறது எங்களுக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டாங்க. விசாரிச்சு பார்த்தப்போ அவரு அடையார்ல இருக்கக்கூடிய ஒரு பிரபல ஹாஸ்பிட்டல்ல உள்நோயாளியா அனுமதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறமா நானும் அப்பாவும் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் கார்த்திகை பத்தி விசாரிச்சோம். ஆனா ஹாஸ்பிட்டல் தரப்புல அவர் அங்க இல்ல அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்சம் அதட்டி கேட்ட உடனே அவங்க கார்த்திக் இருக்கக்கூடிய ரூமை காட்டிட்டாங்க. நானும் அப்பாவும் அங்க போறதுக்குள்ள ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல இருந்து நாங்க வரத அவங்க கிட்ட சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா சுதாரிச்சுக்கிட்ட கார்த்திக் அங்கிருந்து நர்ஸு கிட்ட சீக்கிரமா ட்ரிப்ஸ் ஏத்துங்க, வராங்க வராங்க அப்படின்னு சொல்லி வேணும்னே தன்னை ஒரு நோயாளி மாதிரி காட்டிக்கிட்டாரு. நாங்க உள்ள போன உடனே அப்பா கிட்ட கார்த்தி நேத்து நைட்ல இருந்து எனக்கு ஒரே குளிர் காய்ச்சல் அப்படின்னு சொல்ல, அப்பாவும் நீ நேத்து நைட்டு ஏதோ ஒரு கிளப்ல இருந்ததா கேள்விப்பட்டேன் அப்படின்னு கேட்டாரு. அதை கார்த்திக் அப்படியே சமாளிச்சுட்டாரு. சடார்னு ஏசிய பார்த்த அவரு காய்ச்சல் அப்படிங்கிற பின்ன எதுக்கு ஏசி போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டாரு. அதையும் அப்படியும் இப்படியுமா சமாளிச்சாரு. உடனே அப்பா, நீ என்கிட்ட அட்வான்ஸ் வாங்கியிருக்க, படப்பிடிப்புக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு கேட்க, கார்த்திக்கு நல்ல மார்க்கெட் இருந்தும் பட வாய்ப்புகள் அடுத்தடுத்து கிடைச்சும் அவர் இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல தொடர்ந்து ஈடுபட்டாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சில பழக்கங்களுக்கு அவர் அடிமையாயிட்டாரு. எந்த ஒரு பழக்கமா இருந்தாலும் அதோட உச்சத்தை தொடும்போது அது உங்களை கண்டிப்பா அடிமையாக்கிடும். அப்படியான ஒரு கட்டாயம் தான் கார்த்திக்குக்கும் ஏற்பட்டுச்சு. இப்ப அப்படியே ஹாஸ்பிட்டல் சீனுக்கு வரோம். கடைசியா கார்த்திக் கிட்ட என்ன சொல்றீங்க, எப்ப வருவீங்க அப்படின்னு அப்பா கேட்க, 2 நாள்ல வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. சரி அப்படின்னு கேட்டுக்கிட்டே அப்பா அங்கிருந்து கிளம்பிட்டாரு. சொன்னபடி 3வது நாள் கார்த்தி ஷூட்டிங்க்கு வந்தாரு. ஆனா நம்மால் இப்படி ஷூட்டிங் தடைப்பட்டுச்சே அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே கிடையாது. கார்த்திக் ரொம்ப ரொம்ப கேஷுவலா வந்தாரு. அவர் கேமரா முன்னாடி மட்டும் நல்லா நடிக்கிறவர் கிடையாது, கேமராவுக்கு பின்னாடியும் ரொம்பவே நல்லா நடிக்கிறவரு. அதனாலதான் அவருக்கு நவரச நாயகன் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.